அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு தலைப்பு, அச்ச நிலை தொழுகை, அச்சமற்ற நிலையில் தொழுகிறது. சுவைப் அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில் தொழுகையை தொழுதுள்ளார்களா என்று சுஹ்ரி இடம் கேட்டேன். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து நஜ்து பகுதியில் போரிட்டிருக்கிறேன். நாங்கள் எதிரிகளை நேருக்கு நேர் சந்தித்து அணிவகுத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுகையை நடத்தினார்கள். ஒரு பிரிவினர் அவர்களுடன் இணைந்து தொழலானார்கள். மற்றொரு கூட்டத்தினர் எதிரிகளை சந்தித்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் உள்ளவர்களுடன் ஒரு ருக்குவும் இரண்டு சஜிதாக்களும் செய்தனர். பிறகு தொழாத கூட்டத்தினரின் இடத்திற்கு நாங்கள் செல்ல அந்த கூட்டத்தினர் வந்தனர். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு ருக்குவும் இரண்டு சஜிதாக்களும் செய்தனர். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்தனர். உடனே இருவர்களில் ஒவ்வொருவரும் எழுந்து தமக்காக ஒரு ருக்குவும் இரண்டு சஜிதாக்களும் செய்தனர் என்ற விபரத்தை அப்துல்லாஹ் இப்னு உமர் அலி கூற அதை சாலிம் தமக்கு அறிவித்ததாக சுஹ்ரி விடையளித்தார். அப்படின்னா எந்த நிலமையிலையும் அந்த அவங்க தொழுகையை விடாமல் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம தொழுகையே ஒரு கவனம் மட்டும் தொழுதுட்டு கிடக்குறோம். என்னதான் நம்ம இமாமு தொழுவ வச்சாலும் அங்கே பார்க்கறது இங்கே பார்க்கறது, ஒரு தொழுவையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தொழுகிறது, அதெல்லாம் சைத்தானுடைய சேட்டை. நம்ம தொழுவும் போது தான் நமக்கு 1000 எண்ணம் வரும் மனசில். அந்த மாதிரி எண்ணம் வராமல் அல்ஹம்துலில்லாஹ் தொழுவுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ்வுடைய முழுமையான அன்பை பெறுறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் ஒரு நேர்மையான நல்ல தொழுகையை தொழுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம வந்து எவ்வளவோ காலகட்டத்தை நம்ம செல்லுலையும் வேலையிலையும் கழிக்கிறோம். ஆனால் அந்த தொழுகை வரும்போது ஒரு 5 நிமிஷம் தொழுகை தான், அதை கூட நம்ம ஒரு மன நிம்மதியாக தொழுவ முடியல. அந்த அளவு சைத்தானும் கெடுக்கிறான். சில பேர் ஈமான் இல்லாமல் அலட்சியமாக தொழுகிறது, தொழுகணுமே அப்படின்னு தொழுகிறது. அல்லாஹ் நமக்கு எல்லா அருளையும் நமக்கு கொடுத்துருக்கான். நம்மளை படைச்சது உங்கள் கண்ணாடியை உங்கள் முகத்தில் கண்ணாடியை பார்த்துட்டு போங்க. அல்லாஹ் எப்படி அந்த முகத்தை அந்த அந்த கண்ணை வாயை நம்ம பேசுகிற திறமை நடக்கிறது அல்லாஹ் கொடுத்த அருள். நமக்கு அல்லாஹ் செல்வத்தை மட்டும் கொடுத்தாதான் நமக்கு அருள்னு இல்லை. அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு கை கால், ஒருத்தவங்க கை இல்லாமல் கால் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அல்லாஹ் நமக்கு எல்லா அருளையும் கொடுத்துருக்கான். அப்படி ஒரு இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்தணும் கண்டிப்பாக. அப்படி நன்றி செலுத்தணும்னா அல்லாஹ் நஷ்டவாளியாக நம்ம போயிடுவோம். அந்த ஈமானோட அல்லாஹ்வுக்கு முழுமையாக நன்றி செலுத்தணுன்ற மன நிம்மதியோடு அதை செலுத்தினா மட்டும்தான் அல்லாஹ் அந்த துவாவையும் ஏற்றுப்பான், அந்த தொழுகையும் ஏற்றுப்பான். அலட்சியமாக தொழுகிற தொழுவையை அல்லாஹ்வுக்கு மேலும் கோபத்தை தான் உண்டாக்கும். அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தெளிவாக தொழுக முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ்வுடைய அன்பை பெறுறதுக்கு அனைவரும் முயற்சி பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.